வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி எட்டாவது கவிதை இன்று. காற்றுள்ள போதே நாம் தூற்றிக் கொள்வோம், கனமான குருவை எதிர்கண்ட போதே மாற்றான அகந்தையினை துடைத்து கொள்வோம், மலமான மறதியினை மடித்து கொள்வோம், கூற்றான அரக்கருயிர் முடித்து கொள்வோம், குலைவான மாயைதனை அடித்து கொள்வோம். பேற்றாலே குரு வந்தான் இவன் பால் ஞான பேற்றையெல்லாம் பெறுவோம் யாம் என்று என்னுள்ளே. இந்த கவிதை என்று என்னுள்ளே சிந்தித்தேன் அப்படின்னு முடியணும். அது அடுத்த பகுதியில் நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் பாரதி சொல்வது பாருங்க, கிராமங்களில் காற்று வீசும் பொழுதே நல்ல பதர்களையெல்லாம் தூற்றிவிட்டு உயர்ந்த பயனுள்ள நெல் மணிகளை பொறுக்கி வைத்து கொள்வார்கள். அந்த வாழ்க்கை பாடத்தை கொண்டு பாரதி நாம் வாழ்வாங்கு வாழ்வதற்குரிய வழியை காட்டுகிறார். எப்படி மக்கள் காற்றுள்ள போதே தூற்றி பயனுள்ள விஷயங்களை எடுக்கிறார்களோ அதுபோல உயர்ந்த குருவை நீ கண் முன்னால் கண்டுவிட்டால் அதுவே பெரும் பாக்கியம். அப்போ நீ முதல்ல செய்ய வேண்டியது என்ன? துன்பத்துக்கெல்லாம் காரணமான இந்த அகங்கார உணர்வை முதலில் துடைத்து எரிந்து விட வேண்டும். நான் எனது என்கின்ற அந்த பற்றை முதல்ல விடணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆணவம், இன்னொன்று நான் என்பது அதிகாரப்பற்று, எனது என்பது பொருள் பற்று. இந்த இரண்டுமே மனிதருக்கு கூடவே கூடாது. அது மட்டுமல்ல, ரெண்டாவது பாருங்க, மலமான மறதியினைங்கிறார். மறதின்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஞாபக மறதி இல்லை. இங்கே மலம் அப்படின்னா குற்றம். எந்த குற்றம்னா இறைவனே நான், தத்துவமசின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மறதி, நான் அழியக்கூடிய இந்த உடல்னு நினைக்கிறோமே அந்த மறதியை நாம் மடிக்க வேண்டும். அதே போல் கூற்றான அரக்கர் உயிர்னா தீய பண்புகள் தான் ஒரு மனிதனுக்கு, தீய குணங்கள் தான் எதிரி, அதுதான் யமன். அப்போ அந்த அரக்கரை போல இருக்கின்ற தீய குணங்களையெல்லாம் நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் மயக்கம், இந்த உலகத்தில் என்னுடையது அல்லது நான் என்பது, இந்த பற்று எல்லாம் பெரிய மயக்கம். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதுதான் உண்மை. எனவே அந்த மாயையை நாம் அடித்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையும் குருவின் தொடர்பால் தான் சாத்தியமாகும். நாம் செய்த பாக்கியம் நமக்கு குரு கிடைத்திருக்கிறது. அப்போ கிடைத்த குருவை கெட்டியாக பிடித்து கொண்டு ஞானத்தை அவரிடமிருந்து கேட்டு பெறுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.